ஞானந் தனைநின்று நடத்தவிடா மோனந் தனையென்று மொழிந்திடுமோ ஆனந்த நடத்த நளித்தருளும் மானந் தனிவேல் மயில்வாகனனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானம் பெறுறதுக்கு. இப்போ நான் வந்து அடிக்கடி சொல்லியிருக்கேன், நடராஜர் வந்து ஐந்தொழில் அரசன். ஐந்தொழில் அரசன்னா என்ன? பிறக்கிறோம், ஓகே பிறந்தாச்சு. அடுத்து காத்தல். காத்தல்னா ஒவ்வொரு உயிரினம் பிறந்த எல்லா உயிரினுக்கும் பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உறைவிடம் இதை வந்து சாமி கொடுக்கணும். எல்லா உயிரினுக்கும், நம்ம எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் கிடையாது, பணக்காரனுக்கு மட்டும் கிடையாது, ஏழைக்கு மட்டும் கிடையாது, மனிதனுக்கு மட்டும் கிடையாது, மிருகத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் சாமி வந்து படியளந்தே ஆவார். சரிங்களா? யாரையும் அதாவது பசின்னு சொல்லி சாமி விடவே மாட்டார். அவங்க அவங்களுக்கு தேவையானது கொடுத்துக்கிட்டே இருப்பார், தேவையானது கொடுத்துருவார். அப்படி இருக்கும்போது அடுத்தது வந்து அழித்தல். இந்த உடம்பு வந்து ரொம்ப அப்பா இனிமேல் தேராது அப்படின்னும் போது ரீசைக்கிள் பண்ணுவார், அதுதான் அழித்தல். அடுத்தது வந்து அருளல். அருளல்னா ரொம்ப நம்ம வந்து சாமி சாமின்னு உருகுறோம் அப்படின்னா அப்போ ஒரு ஞானம் கொடுத்துருவார். அப்போ வந்து என்னன்னா இறைவன் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஞானத்தை கொடுப்பார். அது வந்து அருளல் அப்படின்னு. இப்போ நாமெல்லாம் அருளல்ல இல்லை, நம்மளாம் சாதாரண மனிதர்கள். அருளல்ன்றது யாருன்னா சித்தர்கள், யோகிகள், ஞானிகள். இவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா இறைவன் இறங்குவார். அதாவது அந்த இறைவன் இறங்கும் போது மூளை வந்து 1000 இதழ் தாமரையா மலரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு நெகட்டிவே இருக்காது, ஃபுல்லாக பாசிட்டிவ்ல இருப்போம், ரொம்ப ஹை வைப்ரேஷனல் எனர்ஜியில இருப்போம். போன காலம், இந்த காலம், அடுத்து வரப்போற காலம், இது எல்லாமே முக்காலம் உணர்ந்துருவோம். இந்த மாதிரி நிறைய நிறைய பவர் எல்லாம் வந்துடும். ஸோ அது வந்து அருளல்ல கேட்டகரியில் வந்து. லாஸ்ட் வந்து மறைத்தல். மறைத்தல்ன்றது வந்து தண்டனை. நம்ம செஞ்ச தீய கர்மாக்கு. தீய கர்மானா நம்ம என்ன சொல்றோம், இப்போ வந்து நாம நினைக்கிறோம் ஒருத்தங்க தப்பு செஞ்சாதான், அதாவது கை காலில் செஞ்சாதான் தப்புன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அருணகிரிநாதர் சொல்லும்போது நீங்க கெட்டதை நினைச்சிட்டீங்கனாலே மற்றவங்களுக்கு அது வந்து ரிட்டர்ன் நமக்கு நிச்சயமா வரும். அவனுக்கு ஒன்றும் ஆகாது, நமக்கு நிச்சயமா வரும். நம்மளோட கெட்டது நினைக்க நினைக்க நமக்கு நிறைய கெட்டது நடக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சாமி சொல்றாரு. சொற்கள், அதாவது வந்து ஒருத்தரை நீங்க ஒருத்தர் அவங்க இல்லாத இடத்துல அவங்கள பத்தி பேசாதீங்க. அப்படி பேசிட்டீங்க அப்படின்னாலும், இல்லைன்னா ஒருத்தங்களை வந்து மட்டம் தட்டி பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறது நிறைய பேருக்கு முன்னாடி, இதெல்லாம் வந்து தயவு செய்து பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த மறைத்தல் வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அதுதான் இறைவன், அதாவது வள்ளலார் என்ன சொல்றாரு, 7 திரைகளா மறைச்சிருக்காரு. அந்த திரைகள் வந்து ரொம்ப தடியாவ தடியாவ என்ன ஆயிடும், நம்மளுடைய ஞானம் வந்து மக்கி போயிடும். இந்த பாட்டை நீங்க சொல்ல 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 அந்த திரைகள்லாம் விலகி நம்மளுக்கு இறைவன் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம விருப்பப்பட்டதோ இல்லை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதோ நடக்கலைன்னா அது ஏன் நடக்கல அப்படின்ற ஞானம் வந்துடும். அந்த ஞானம் வந்துருச்சுன்னா அதை சரி பண்ணிட்டு நம்மளுக்கு வேண்டியது நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.